மனைவிக்கு சந்தோஷம் கொடுக்கறது கணவனுக்கு கடமை என் வீட்டம்மா எங்கேயாவது வாங்கன்னு கூப்பிட்டா நான் போகணும் மனைவி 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 எங்கேயுமே விருப்பத்தை பூர்த்தி நீ நல்ல கணவனே இது மார்க்கம் சொல்லுகிறது சரியத்தின் நிழலில் அதனால் அல்லா அரசுக்கு மாத்திரமா இல்ல சரியத்தின் நிழலில் உங்கள் மனைவி உங்களோடு பயணமாக பிரியப்படுகிறார்களா நீங்கள் கூட்டு போக வேண்டும் அது உங்கள் கடமை உங்கள் மனைவி உங்களிடத்தில் எதிர்பார்க்கிற ஹலாலான தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும் இன்னும் சொன்னால் அவங்க கொஞ்சம் காசை எதிர்பார்ப்பாங்க செய்யும் செலவில் கணக்கு பார்க்க வேண்டாம் என்கிறார்கள் சீலர் குடும்ப செலவு கணக்கு பார்க்க கூடாது மனைவிட்ட போய் கராரா பேசுறது அது அழகான வாழ்க்கை அல்ல குடும்ப செலவில் விசாலமாக நடங்கள்